Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நான் வந்து ரெண்டு வெரைட்டியான முறையில் வந்து லெமன் ஜூஸ் போட்டு காமிக்க போகிறோம். லெமன் ஜூஸில் என்னங்க வெரைட்டி அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க பாருங்கள், ஒவ்வொன்றா பாருங்கள். ஸ்கிப் பண்ணதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு வந்து லெமனை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதோட சீட்ஸ் எல்லாமே தனியாக நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை போட்டு பாருங்கள், குடிச்சி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வெளியில் போயிட்டு வந்தோம்னா இது மாதிரி ஒரு ஜூஸை நீங்கள் குடிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து அதை சேர்க்க போகிற பொருள் அப்படி, செய்ய போகிற மெத்தட் அப்படி. வாங்க, அந்த ஜூஸ் கூட கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். லைட்டாக வந்து சால்ட்டு போட்டுக்கிட்டேன். அதுவும் கூடவே நம்ம அந்த லெமனுக்கு ஜூஸ் தேவையான சுகரும் நான் போட்டுக்கிட்டேன். அப்போ போயிட்டு இப்போ வந்து நம்ம மிக்சியில் போயிட்டு நல்லா ஒரு அடி நல்லா நல்லா அடிச்சிட்டு வந்துட்டு நீங்கள் இதை குடிச்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக பழத்தை கட் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்காது. இதை மாதிரி ஒரு தடவை போட்டு பாருங்கள். லெமன் ஜூஸில் சுகர் கொஞ்சம் போட்டு கூடவே நீங்கள் சால்ட்டு கொஞ்சம் போட்டு மிக்சியில் அடித்து நீங்கள் குடிச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து செம்ம ரிச்சாக இருக்கும். பார்க்கவே நல்ல ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இதே மெத்தட் நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது மாதிரி பப்ளியாக நுர பொங்க பொங்க நீங்கள் லெமன் ஜூஸ் குடிச்சு பாருங்கள். ஒரு தடவை விடவே மாட்டீங்க, அடிக்கடி இதே மாதிரி செய்வீங்க. நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வெரைட்டி சொன்னோம் இல்லையா, அதை பார்க்கலாம் வாங்க. இந்த ஜூஸ் போடுறதுக்கும் நான் ஒரு லெமனை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி கட் பண்ணி அதோட சீட்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதோட சீட்ஸ், அதோட அந்த குட்டி குட்டியாக ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த இது அந்த சதை பகுதி, அதெல்லாம் வராமல் நம்ம வந்து கட் பண்ணி இப்போது ஃபில்டர்லேயே நம்ம டேரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஃபில்டர் பண்ணியாச்சு. தேவையான தண்ணி கொஞ்சம் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து புத்துணர்ச்சி கிடைக்கும் ஜூஸ் குடிக்கும் போது. அதுக்காக நான் வந்து புத்துணர்ச்சிக்காக ரெண்டு புதினா இலை, ரெண்டு மூணு புதினா இலையை போட்டுக்கிட்டேன். அதுவும் கூடவே நம்ம வந்து இதுக்கு ஒயிட் சுகர் சேர்க்காம ப்ரௌன் சுகர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வந்து ஒயிட் சுகர் தேவையில்லைன்னா இதுமாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒயிட் சுகரும் போட்டு காமிச்சிருக்கேன், இதுவும் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு ஜூஸ் பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம வந்து நாட்டு சக்கரை போட்டு செய்ய போகிறோம். கூடவே லெமன் லெமன் கூடவே நம்ம புதினா இலை போட்டுருக்கிறதுனால நம்ம ரிவேஸ் மோரில் நல்லா அடித்து வந்து இது மாதிரி வடிகட்டிட்டிங்கன்னா நம்ம வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு வந்து டயர்டாக நம்ம வந்தோம்னா இந்த ஜூஸை நம்ம குடித்த உடனே அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும், எனர்ஜி கிடைக்கும் நிறையா. நம்ம வந்து இதில் புதினா போட்டுருக்கிறதுனால அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நம்மளை ஃபீல் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து இது மாதிரி லெமன் கூட வந்து லெமன் கூட வந்து இது மாதிரி புதினா இலையும் நாட்டு சக்கரையும் சேர்த்து நீங்கள் செஞ்சிங்கன்னா குடித்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்து லெமன் ஜூஸ்னே அவங்க அவங்களுக்கு தெரியாது. அந்த கலரை பார்த்தோன்னே அப்படியே குடிச்சிருவாங்க. அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஃப்ரெஷ்ஷான பழம் வாங்கிட்டு வந்து இது மாதிரி செஞ்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். என்னென்னா உளுந்து வடை தான். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம மாவு அரைச்சிட்டு வந்துட்டு அந்த மாவு அரைச்ச மிக்சி ஜாரை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் லேட்டாகும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அதுக்கு என்ன பண்ணுன்னா அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நான் ஒரு அடி நம்ம ரிவேஸ் மோடில் அடித்தேன்னா அந்த நுர மாதிரி வந்துச்சு பாருங்கள். இப்போது அப்போ வந்து இந்த ஓரம் மரம் ஒட்டிகிட்டு இருக்குது பிளேட்டில் ஓரத்தில் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஒட்டிகிட்ருக்கும். உளுந்து மாவு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும்.
அந்த மாதிரி நீங்கள் எப்படி நம்ம கழுவுனாலும் ஏதாச்சும் ஓரத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஒரு தண்ணி வாஷ் பண்ணிட்டு காமிச்சேன். இப்போ இன்னொரு தண்ணி பிடிச்சி வந்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஓரமாக இருந்தது எல்லாமே நம்மளுக்கு வந்து மிக்சியில் நம்ம போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி போடுங்க. அதிகமாக தண்ணி ஊற்றி நீங்கள் அடிச்சிங்கன்னா தண்ணி மேலே தெறிக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடிச்சிங்கன்னா அந்த அந்த மூடியும் அந்த பிளேடு சந்தில் எங்கெங்கே ஒட்டிகிட்டு இருக்கோ அது எல்லாமே நம்மளுக்கு நல்லா க்ளீன் ஆகிடும். கண்டிப்பாக மாவு அரைச்சிட்டு ஒரு டைம் இது மாதிரி பண்ணுங்கள். நான் ஜஸ்ட்டு சாதாரண வா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணியிருக்கேன்னு நான் தேய்க்கல. அந்த பிளேட்டில் சைடில் இருக்கிற எல்லாமே நம்மளுக்கு வந்து க்ளீனாக போயிடுச்சு. இங்கே பாருங்கன்னா நான் வாஷ் பண்ணல, மேலே அரைச்சதெல்லாம் அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். ஆனால் உள்ளே மட்டும் இவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் உளுந்த மாவு அரைச்சிங்கன்னா அந்த க கொஞ்சம் கழுவு லேட் ஆகிடுச்சின்னா அதை தண்ணி ஊற்றி இது மாதிரி வேஸ்ட் முறையில் நீங்கள் அடிச்சிங்கன்னா அந்த மிக்ஸி உங்களுக்கு க்ளீனாக ஆகிடும். அதேமாதிரி நம்ம உளுந்த மாவு அரைக்கும் போது அந்த மாவு நல்லா பப்ளியாக இருக்கணும்னா நம்ம தண்ணியில் போட்டு பார்த்திங்கன்னா அந்த மாவோட பதம் நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். இதே டிஃபன் டிஃபனுக்கு மாவு அரைச்சிங்கன்னா இப்படி இது செஞ்சு பாருங்கள். இட்லிக்கும் தோசைக்கும் எதுக்கு அரைச்சாலும் அதேமாதிரி வடை செய்யும் போது இது மாதிரி நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா வந்து மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். அந்த வடை வந்து நல்லா வந்து உப்பி நல்லா பெருசாக வரும், டேஸ்டியாக இருக்கும் பார்க்கவே கிறிஸ்பியாக. இந்த மெத்தட் நீங்கள் வந்து கட் ப சாரி அரைச்சிக்கோங்க. என்னென்னா நான் வந்து இன்றைக்கி வந்து மிக்சியில் வந்து தான் வடை மாவு அரைச்சிருக்கேன். மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒன் ஹவருக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுடுங்க. நான் இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு தான் ஐஸ் வாட்டர் வச்சு தான் நீங்கள் அரைச்சேன். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதுவும் கூடவே வந்து ஒரு க்ரீன் சில்லி, கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் நசுக்கி போட்டுக்கலாம். இந்த உளுந்து வடைக்கு இஞ்சி ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, இது கூட கொஞ்சம் நான் பெப்பர் முழுசாக போடாமல் பெப்பர் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து ரைஸ் ஃப்ளவர் போட்டிருக்கேன். அரிசி மாவு போட்டிங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் போட்டு மாவு வந்து கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கோங்க. நான் மாவு உப்பு வந்து நான் மாவு அரைக்கும் போதே போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி திக்காக பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி விடாமல் அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு இந்த மிக்சியில் வந்து லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சிக்கோங்க. அதே ஐஸ் வாட்டர் தண்ணி வச்சு வச்சு இப்போ வந்து நம்ம வடை வந்து நம்ம கையில் தட்ட போகிறதில்ல, ஒரு கிளாஸ் தான் நம்ம தட்ட போகிறோம். அதுக்கு ஒரு மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி லப்பர் பேண்டு ஒன்று போட்டுக்கோங்க அந்த கிளாஸ் மேலே. இது மாதிரி கவர் எடுத்துக்கோங்க. இந்த கவரை நம்ம ஆயில் கீழ் எதுவும் நம்ம தடவ வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு தண்ணி தடவினாவே போதும். நம்ம கை கையில் தட்டி நம்ம போடும்போது நம்ம கையில் எண்ணெய்லாம் தெறிக்கும். அதேமாரி கையில் ஒட்டிக்கிட்டு வரும். நம்ம பயம் இல்லாமல் இதில் நம்ம தட்டி போட்டோம்னா நம்மளுக்கு பார்க்கவே நம்ம வடை ஷேப்பே ரொம்ப நல்லா வரும். அதேமாதிரி எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நான் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிட்டேன். அந்த எண்ணெய் கருகாமல் இருக்கும். அதேமாதிரி எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் சால்ட்டு போட்டுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டேன். எடுத்து இது மாதிரி நீங்கள் வந்து தட்டிக்கோங்க. நம்ம அழகாகவும் இருக்கும் பார்க்க, ஷேப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கவே. நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்க. நம்மளுக்கு வந்து மேலே எண்ணெய் தெறிக்கும் தெறிக்காது. இப்போ பாருங்கள், அவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இப்படி நம்ம தட்டினோடனே அழகாக விழுந்துடும். இப்போ இன்னொரு வடையை நான் இப்படி பண்ணிக்கிட்டேன். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதேமாதிரி நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து மாவு அரைச்சி நீங்கள் செஞ்சிங்கன்னா வடை வந்து ரொம்ப டேஸ்டியாக நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கவும் இது மாதிரி நீங்கள் தட்டி இது மாதிரி கிளாஸில் நீங்கள் தட்டினீங்கன்னா ஷேப் ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்கவே நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். நான் இன்னொரு வடையும் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மெத்தட் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே கையில் எண்ணெயும் தெறிக்காது, உங்களுக்கு வடையும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதேமாதிரி நான் எண்ணெய்க்கு சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. எண்ணெய் வந்து கலரும் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி வந்து எண்ணெயும் நம்மளுக்கு வந்து அதிகம் குடிக்காது. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம வடை செஞ்சுக்கலாம். அதேமாதிரி பருப்பு வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, ஒன் ஹவர் ஊற வச்சாவே போதும். ஃப்ரிட்ஜில் வச்சு அரைச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாவு ஹீட் ஆகாமல் நம்ம நம்மளுக்கு வடை வந்து இதே மெத்தட் நீங்கள் செஞ்சிங்கன்னா நல்லா பப்ளியாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு வடை வந்து நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம நம்ம கையில் தட்டினா கூட இந்த ஷேப்பு வராது. ஈஸியாக நம்ம வந்து கிளாஸில் தட்டி அப்படி இப்படி நம்ம போட்டுட்டோம். அதேமாதிரி நம்ம கையில் தடும்போது ஒவ்வொரு டைம் தண்ணி தொட்டு தொட்டு பண்ணுவோம் இல்லையா, அப்போ நிறைய எண்ணெய் குடிக்கும். இது மாதிரி நீங்கள் கிளாஸில் தட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெயும் குடிக்காது. ஈஸியாக நம்ம வடை தட்டி போட்டுடலாம். பாருங்கள், அந்த எண்ணெய் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். எண்ணெயை நான் குடிக்கவே இல்லை, நான் ஊற்றுனேன் எண்ணெய் அப்படி தான் இருக்குது. கண்டிப்பாக நான் அந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் வடை செஞ்சு காமிச்சிருக்கேன் இல்லையா, இதில் சொன்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். வடை வந்து அப்படி மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே அவ்வளோ சாஃப்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நீங்களே பாருங்கள், வடை நல்லா கலராக வெந்திருக்கு, பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது. உளுந்து வடை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்மளுக்கு மூட்டு வலியெலாம் வருது இல்லையா, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து உளுந்து நம்ம டிஃபன் இட்லி தான் சாப்பிடுவோம். இது மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் பொங்கலோ பூரியோ செய்யும்போது கண்டிப்பாக இந்த வடையை செஞ்சு சாப்பிடுங்க. இப்போலாம் நம்ம அதிகமாக வந்து ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றோம். இது மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு ஈவினிங் டைமில் செஞ்சு டீ சாப்பிடும்போது சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தட் எல்லாமே எல்லாத்துக்கும் நம்ம கிரைண்டர் தேவை ஈஸியாக பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.